ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். நெமிலி ஒன்றிய குழு பெருந்தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களை கண்டித்து பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் பேருந்து நிலையத்தில் பாமக சார்பில் நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தாஸ் பிரகாஷ் அவர்களின் முறைகேடுகளை வெளியே கொண்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய குழு கவுன்சிலர்கள் மீது பொய் வழக்கு போட்டு ஒருதலை பட்சமாக செயல்படும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள ஒன்றிய குழு தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி ஒன்றிய அலுவலக மேலாளர் சத்யா, உதவியாளர் மாதவன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டித்து பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உண்மையா கொடுக்குற ஏன் உண்மையானா?
பெரியவர்களே, நம்மெல்லாம் நீதி கேட்க வந்திருக்கோம். என்ன கேட்க வந்திருக்கோம்? என்ன?
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம்.
எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டுள்ளது, எந்தெந்த கவுன்சிலுக்கு எத்தனை லட்சம் நிதி கொடுக்கப்பட்டுள்ளது என்று.
இதில் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பாமக நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பேசும்போது முறைகேட்டில் ஈடுபடும் ஒன்றிய குழு தலைவரையும் அவருக்கு துணை போகும் வட்டார வளர்ச்சி அலுவலர், மேலாளர், உதவியாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தொடர் போராட்டங்கள் நடைபெறும் என எச்சரித்தனர். ஒன்றிய கவுன்சிலர் மீது போட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய வேண்டும், ஒன்றிய கவுன்சிலருக்கு வளர்ச்சி மேம்பாட்டு நிதி ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் கதிரவன், நிர்வாகிகள் ஹரிகிருஷ்ணன், ஜெயபால், குமார், விக்னேஷ், வேலு, திருவேங்கடம், சந்திரசேகர், ஏகாம்பரம், சிவகாமிநாதன், ராமகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.